கிடா விட்டுதே.
வர சொல்லுவாரு, கடையை மூடிட்டு ஓடி போயிடுவாரு. உங்களெல்லாம் கொல்லணுங்க.
நான் சம்பவம் பண்ண தெரிஞ்சுடா டேய்.
நான் சொல்லிடுறேன்.
ஹாயா இருக்கேன்.
எங்க போனியா?
ஆஹா விட்டுட்டாங்கல்ல. போட்டேன் போட்டேன். எடி பண்ற கூட அப்படி கிடைக்கல.
மாடு என்ன பூட்டி விட்டு அவன் மாடை விடுறதுக்கு முன்னாடி போய் நினைக்கல.
பாம்பு பாம்பு வேற ஆளு.
என்னைக்கு போட்டு கொட்டுறீங்க, இன்னைக்கு போட்டு கொட்டுறீங்களா?
போ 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 போ. ஏய் ஓரம் பண்ணு.
இவ்வளவு நேரம் ஒழுங்கா தானே நடந்துச்சு. அண்ணா வந்துருங்க, அண்ணா எல்லா அக்காவும் வந்துருங்க.
போட்டேன் போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக பாகனேரி வடுவநாதர் நினைவாக. வாங்க அனுப்பிச்சு விடாது. வேன் ஓட்டு, வேன் ஓட்டு, வேன் போட்டு. அதை விட்டு கஷ்டப்பட்டு மாடுகளை ஓட்டிக்கிட்டு பைக்கில் கொண்டாந்து 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு 108 ஏத்துறது. நீ 80 ரூபாய்க்கா?
ரொம்ப நேரம் நல்லா தான் இருந்துச்சு.
சரி, மாமியா வீட்டில் கொடுப்பா பைக்கு போ. முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. இரண்டாவதாக நெற்புறப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டவர் நிர்வாக சரவணாசிரி ஜோதிகாசி. மூன்றாவதாக பாகனேரி வடுவநாதர் நிர்வாக எஸ் கே சரண்தேயா.
போட்டு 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 போ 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 போ. சரி சரி. ஆ
நான்காவது பரிசு பெறுவதற்கு பரவல் மாறனார் செந்தில் குமார்.
ம் போட்டேன் போட்டு போ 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 போ. அங்கிட்டு வைங்க அங்கிட்டு வைங்க.
ஐந்தாவதாக பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா, ஆறாவதாக விளம்புச்சாம்பட்டி குரு நாராயண பிள்ளை, ஏழாவதாக பாசா நிறையா கள்ளி வயலா சீனமங்கலம் திராணியா.
இதையும் கொண்டு விடுங்க, மூணு விடுங்க.
கொஞ்சம் அது அடுத்து துருவம்பட்டி ஒன்று போயிட்டு அங்கிட்டு உள்ள
ஏ லெஃப்டில் நல்லா இறங்கி போ. ம் போட்டு போ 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 போ.
வாங்க வாங்க பைக்கு.
மெதா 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 மெதா.
தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. இரண்டாவதாக நெற்குளப்பட்டி எஸ்சி நல்லப்பட்டி நினைவாக சாதனா ஸ்ரீ கோபிகா ஸ்ரீ. மூன்றாவதாக மாரநாடா பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா. மருதா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா. வரட்டு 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 வேறு வரட்டு. அண்ணே பைக்கு வாங்கண்ணே, முருகேசனே அண்ணே, முருகேசனே வர சொல்லுங்கண்ணே. என்னண்ணே அண்ணே பிரேமண்ணே
ஆ ஏறு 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 தர.
பிரேம அண்ணே மதியண்ணே
சவுண்டு.
அண்ணே பிரேமண்ணே வாங்கண்ணே பிரேமண்ணே.
மெதா மெதா.
பைக் ஓட்டுறாரு மதி வா. முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை
நேற்று போயிடுச்சு. முயா முயா.
பாட்டு பாடுறாங்களா ரைட்ல?
சரண் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பேராட்டு கோட்டையா பிளமிச்சாம்பட்டியா பாசாங்கலையா கட்டி வயலா.
போட்டு போய்ப்பா.
பாட்டு பாடுறது கூட வழி இல்லாம போயிருக்கு.
ம்
பிரேமு ஏ பிரேமு அந்த மாடு வராப்ல மஞ்சப்படி சக்கரா சக்கரா
ஏ பேட்டரி அந்த கம்பெனிடா போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு அரிசி பால் பண்ணை அணைப்பட்டி.
போ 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 போ. ஏறு போயிரு போயிரு.
இரண்டாவதாக நெற்குளப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டிவர் நினைவாக சாதனாஸ்ரீ கோபிகாஸ்ரீ.
ஏறுறேன்.
மூன்றாவதாக பாகனேரி வாடு பாகனேரி வடுவநாதேவர் நிவா எஸ் கே சரண் சேனவ். வளைவு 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 சார்பில் கவனம் வளைவா. ஐந்தாவதாக பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா, ஆறாவதாக பிளமிச்சாம்பட்டி, ஏழாவதாக பாசாங்கரை. 18 வண்டிகள். பாலம் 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 உள்வளைவுல பாலம்.
அண்ணே ஏற்றி நிப்பாட்டலாமா?
அண்ணே ஆனந்தண்ணே மலையண்ணே பாலமனே, ஆனந்தண்ணே மலையண்ணே பாலமனே, மருது தவா பாலம்.
ஓட்டுனே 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 அடிக்க.
குருநாராயண மாதிரி இருக்கு. நாலாவது
போட்டேன் போட்டு போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல.
நிப்பாட்டலாமா? கிடையாது. இறக்கி நிப்பாட்டுங்க சும்மா.
கல்லலா கல்லல் என்ன பண்ணீங்க? கல்லல் உடையப்பா நாச்சியப்படம் நினைவாக முத்துக்குளம் முத்துநாச்சியா.
சரி, பின்னாடி போயிட்டு வந்துடும். சரிங்க, போட்டு போட்டு போயிடும்.
வருவா.
ம், அதில் போனால் அப்புறம் திருப்பி
6 போகுது.
போட்டு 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 6 7 போயிட்டு இருக்கு.
6 7 போகுது. 6 வண்டி தானே? நீங்க 7 இருக்கும். சந்திரு வராங்க. அட்டப்பா சந்திரு ராமனாங்க.
ம், போகலாம்.
அட்டப்பா சந்திரு கிடக்காங்க.
மெதுவா மாடு ஒரு மாதிரி.
முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டு அரிசிகள் வாய்ப்பு
சிரவி மாடுங்களா? சிரவி.
மூன்றாவதாக
ஆ
ஐந்தாவதாக ஆறாவதாக கோமதி சாதனா செல்வமணி ஓட்டாரு. 6 வண்டிக்கு பின்னாடி 3 பைக்கு. சைட்ல காரு, மலையன் காரு, ஆனந்த் காரு, தவன் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு சுதந்திரம்னு போட்டிருக்கு. ஓட்டாளி மாறி இருக்காப்புல, ராஜேஷ் காரு மாதிரி தெரியுது. 1250. ரெண்டாம் தானே பிரிச்சு கொடுக்க போறோம். முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தனா, மலையனா, சபமா, சின்ன ஆதியா, செல்வமணியா, கொடலர் சுதந்திரமா? பாலம் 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 பாலம். 6 வண்டிகள் தனியாக. 18 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
சரி சரி, போகலாம் போகலாம் போகலாம்.
இரண்டாவதாக பாகனேரி கருப்பண்ணாத்தேவர் நினைவாக சரண் மூன்றாவதாக நெற்குயப்பட்டி எஸ்பி நல்லப்ப தேவர் நினைவாக.
ஏ பாலம்யா, பாலா பாலா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கல் உடையப்பா நாச்சியப்பன் நினைவாக உடகுலா முத்து நாச்சியார். ஐந்தாவதாக பாசாங்கரை, ஆறாவதாக விராமதி சாதனா. கடுமையான போராட்டம். ஏழாவது வண்டியாரு யார் அடிக்கிறது? முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி அரிசி பால் பண்ணை, அரிசி பால் பண்ணை.
போட்டோம். முக்கு திருமணம் ஆயிடலாம்.
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பிடிப்பதற்கு கல்வி இளையப்பா நாச்சியப்பன் அவர்கள் நினைவாக. இரண்டாவதாக பாவேரி ராமநாதன் தாண்டிற்கு
ஆ போ போ சும்மா போ போ.
போஸ்ட் மாடம் முன்னாடி பார்த்து வாடா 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 மாடு வச்சா வாடா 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 சும்மா வாடா.
ஏ சுதந்திர மாடே வரலடா, ஏன்டா சுதந்திரம் சுதந்திரம் கத்திக்கிறியா?
அதான் உடகுலம்.
ஆ
அதான் அதான்
கல்லூர் பேர்ல வருது. அதான் கல்லூர் தேனி மாவட்டத்துக்கு யாரா பேரு?
போட்டு போட்டு போட்டு
சரி எல்லாருமா
கொஞ்சம் இதுதான் போன டாடா இப்படி படிக்கிறாப்ல கிராஸை நல்லா போச்சு.
வண்டி அதிகம் வச்சுல
ஆ
பஸ் ஓடுறதா
அதான் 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 சொல்ல பண்ணேன்.
இருந்து வர்றதுன்னா பெரிய ரோடையாவது அகலப்படுத்தி இல்லை. அப்பையிலேருந்து இப்போ இன்ன வரைக்கும் இந்த ரோடு அப்படியே தான் இருக்கு. ஒரு 8 9ல வருது.
போய்க்கிறேன் நிற்கிறீங்க.
எதுக்கு மாடு
ம் போட்டு போட்டு விட்ருங்க. போயிரு. இறக்கி கீழே இறக்கி போயிருங்க. நீங்கள் எவ்வளோ கீழே இறக்கி போயிருங்க. அந்த மாடை தொல்லை இல்லாமல் போயிடலாம். இப்போ கிட்ட வந்தானே இறக்கும்போது ஜம்ப் ஆகும் வண்டி. ஏ திருப்ப வந்துருங்க, அவனை கையை கட்டுங்க.
திரும்ப திரும்ப.
லெஃப்டில் வைங்க, லெஃப்டில் வைங்க. எதுக்கு மாடு பார்த்துக்குங்க. போட்டு போட்டு போ போ போ. மெத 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 மெத.
கடுமையான போராட்டத்தில் பிற பிராமதி சாதனா. முதலாவதாக பிராமதி சாதனா, இரண்டாவதாக கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி.
போகலாம். முக்க விட்டு இருங்க.
ஆ
முக்க தாண்டிருங்க. உள் பண்டில் உள்ள வந்து. ம் அக்கா ஒரு அக்கா நிற்கிது பாரு.
போட்டாடுவாங்களா?
லெஃப்டில் லெஃப்டில்.
முதல் பரிசை பெறுவதற்கு பிராமதி சாதனா, இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி.
நாளை என்ன போட்டு
மூன்று வண்டிகள் தனியாக.
போடு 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 போடு.
முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி சாதனா. முதலாவதாக விராமதி சாதனா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்ரகாளி. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி சாதனா.
இதுக்கு பின்னாடி ஏற மாடு வரும் முடியாம பாதியோட திருப்பிட்டாரா?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்ரகாளி.
பக்கத்தில் அதை தாண்டினா ரைட் சைடில் ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு, அது பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்கு.
எப்படிங்க
கள்ளிவயல் பாச்சட்டி
அதை தாண்டி போய் நேராக போய் மதட்டு போகிறோம்ல,
பாண்டிக்கோனார் நான்காவதாக.
மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்னு சொல்லுங்க.
ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி
அங்கே அது இருக்கிற ஆஃபீஸ் இருக்கு.
ஒருத்தன் லென்ஸை மாட்டி வச்சுக்கிட்டு ஒண்ணுமே
அது
கள்ளிவயல் முத்தையா பிரதாஸ்.
தெரியல தெரியல.
முதலாவதாக பிராமதி செல்வமணி, இரண்டாவதாக கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி, நான்காவதாக கள்ளிவயல் பாச்சட்டி, ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி.
என்ன நினப்பில் வருவ? மெமரி கார்டு தராம என்ன நினப்பில் வருவ?
ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதி செல்வமணி செல்வமணி பிராமதி சாதனா.
அதான் இங்க மாடு பூட்டிக்கிற கீழே கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நின்றாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா டேங்க் கவர்ல வச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க.
மெமரி கார்டு எங்க?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா.
அண்ணே லெஃப்டில் நிப்பாண்ணே, ரெண்டு இறக்கி நிப்பாண்ணே கீழே.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மூன்றாவது பரிசை பிடிப்பதற்கு பாசாங்கரை பத்திரகாளி, நான்காவதாக கள்ளிவயல் பாச்சட்டி, ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி. இருவருக்கும் பாசாங்கரை பத்திரகாளி. மூணாவது
மெதா மெதா மெதா
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்திரகாளி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாச்சட்டியா நெருப்புகப்பட்டியா?
போயிடுமா? ம் ஓகே.
1.2 தான் ஓடுது.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செல்வமணி சாதனா
மெதா மெதா. ஆ
நினைவாக அழகு சோனியா.
ஓகாளி வண்டி எடுத்தாங்க.
மறுபடியும் வண்டி ரெண்டாவது மாடு கொண்டு ஒரு பைக், ரெண்டு பைக் வருவாரு.
சென்டரா சென்டரா வேண்டாம், சென்டரா போகணும்.
ஆ
ஒண்ணு கேமரா ஒண்ணு உள்ள வச்சு விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லில் சங் வரசு வண்டி ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. வரசு ஓட்டிக்கிற ஓட்டாளியா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதியா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியாவா? கடுமையான போராட்டத்திற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராமதி செல்வமணி, பிராமதி சாதனா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக பிராமதி செல்வமணி, சிபாபா செல்வமணியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிபாபா செல்வமணியா, சிவாபா செல்வமணியா. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக பிராமதி செல்வமணி. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா, அழகு சோனியா.
மாடு சேர்த்தாச்சு.
இரண்டாவதாக பிராமதி செல்வமணி, மூன்றாவதாக பாசாங்கரை பத்திரகாளி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி செல்வமணி. மூன்றாவதாக பாசாங்கரை பத்திரகாளி. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக விராமதி செல்வமணி. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா.
ஏய் பிராடு, ஏ பிராடு,
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விராமதி செல்வமணி.
ஓடுற மோல
நாங்கள் ஹாக்கியில மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி, பாசாங்கரை பத்ரகாளி.
அது குட்டா கூட என்னாச்சு?
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாச்சட்டியா நற்புகப்பட்டியா? மாடு வருது. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பிராமதி சாதனா.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்திரகாளி. முதல் பரிசை நாராயணன் என்னடா ஆட்டோ கிட்ட நிக்கிறியா? சரி சரி. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் தங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா.
விடுவோமா?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விராமதி செல்வமணி சாதனா.
விடுங்க, அதை விடுங்க.
மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி.
ம், இதை விடுங்க. மூணை விடுங்க, மூணை விடுங்க.
இங்க ராமநாதர் ஆடியன்ஸ் வேற மாட்டை காட்டுறோம்.
ஓட்டுங்க, ஓடுங்க.
யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணிடாதீங்க, யாரும் சப்போர்ட் பண்ணிடாதீங்க. பாச்சட்டியா? நான்காவது பாச்சட்டி. தம்பி யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, யாரும் சப்போர்ட் பண்ண, யாராவது சப்போர்ட் பண்ண பரிசு கொடுக்க மாட்டேன்.
போடு, போ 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 போ. மெதுவா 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 மெதுவா.
யாரு சப்போர்ட் பண்ணாலும் பரிசு கொடுக்க மாட்டேன். யாரு சப்போர்ட் பண்ணாலும் பரிசு கொடுக்க மாட்டேன். யாரு சப்போர்ட் பண்ணாலும் பரிசு கொடுக்க மாட்டேன். தம்பி.